அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் பகவத்கீதை தொடரில் அத்தியாயம் ஒன்றில் பகுதி ஒன்றை பார்க்கின்றோம். பாண்டவர்களிடம் இருக்கக்கூடிய அளவற்ற செல்வத்தின் மீது மிகுந்த ஈடுபாடும் விருப்பமும் கொண்டிருந்த துரியோதனன் அவர்களிடத்தில் பொறாமை கொண்டு சகுனி முதலானவர்களிடம் உதவிகளை பெற்று துரியோதனன் யுதிஷ்டிரரை சூதாட்டத்திற்கு அழைக்கின்றான். சூது கலந்த எண்ணங்களுடன் சூதாட்டத்தில் ஈடுபட்டு அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் கவர்ந்து கொண்டான் துரியோதனன். பொருட்களை மட்டும் கவர்ந்தது மட்டுமின்றி இழந்த பொருட்களை மீட்பதற்கும் சில தீர்வுகளை கூறி திரௌபதியுடன் பன்னிரண்டு ஆண்டுகள் வனத்தில் வசிக்க வேண்டும் என்றும் பின்னர் ஓராண்டு யாரும் கண்டுபிடிக்க முடியாதபடி மறைந்து வாழ வேண்டும் என்றும் கூறினான். இவ்விதம் பதிமூன்று ஆண்டுகள் அஞ்ஞான வாசம் சென்று கொண்டிருக்கும் காலத்தில் துரியோதனன் பாண்டவர்களின் ராஜ்யத்தை ஆள்வான் என்றும் பன்னிரண்டு ஆண்டுகள் வனத்திலும் யார் கண்ணுக்கும் தென்படாமல் ஓராண்டு முழுவதையும் கழித்து முடித்துவிட்டால் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பாண்டவர்களுக்கு அவர்களுடைய ராஜ்யம் திரும்ப கொடுக்கப்படும் என்றும் சூதாட்டத்தின் முடிவில் இழந்த பொருளை மீட்பதற்கான சூழ்நிலையும் உருவாக்கப்பட்டது. பாண்டவர்களும் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் பதிமூன்று ஆண்டுகள் வனவாசம் முடித்து வந்த பின்பு தமது ராஜ்யத்தை துரியோதனனிடம் திருப்பி கொடுக்குமாறு பாண்டவர்கள் கேட்டபொழுது பேராசையும் பொறாமையினால் நியாயமாக தர வேண்டிய அவர்களின் ராஜ்யத்தை தர மறுத்துவிட்டான் துரியோதனன். பாண்டவர்களுக்கு செய்து கொண்டு இருக்கக்கூடிய செயல்கள் யாவும் தவறு என்பதை உணர்த்த அறிவியலும் வயதிலும் முதிர்ந்த சான்றோர் மக்களை அனுப்பினார்கள். சான்றோர் மக்களின் அறிவுரைகளுக்கு செவி சாய்க்காத துரியோதனனால் இரு தரப்பிலும் போர் துவங்க காரணமாக இருந்தது. இந்த போருக்கான காரணம் யாதென்று நாம் ஆராய்ந்து பார்த்தோமானால் ஒருவரின் தர்ம நெறிகளின் அடிப்படையில் செயல்படாமல் பொறாமையும் பேராசையும் கொண்டு செயல்பட்டதன் காரணம் என்பது புலப்படும்.
கிருஷ்ணனை அழைக்க சொல்லுதல். போர் ஆனது துவங்கும் என்பது இரு தரப்பிலும் தெரிந்தவுடன் போருக்கான நபர்களையும் வலிமை மிக்கவர்களையும் தேர்வு செய்ய துவங்கினார்கள். துவாரகையில் இருக்கும் கிருஷ்ணன் தம்முடைய படையில் இருந்தால் பாண்டவர்களை எளிமையாக வென்றுவிட முடியும் என்று எண்ணினான் துரியோதனன். ஆகவே தமது படையில் கிருஷ்ணரை இணைக்கும் பொருட்டு துவாரகையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரை காண விரைந்து சென்று கொண்டிருந்தான். துரியோதனன் சென்ற அன்றைய தினமே அர்ஜுனனும் கிருஷ்ணரை தம்முடைய அணிக்கு பக்கபலமாக இருந்து போர் புரிய உதவ வேண்டும் என்ற நோக்கத்தோடு துவாரகைக்கு சென்றார். உறக்கத்திலிருந்த கிருஷ்ணன். இவர்கள் இருவர் கிருஷ்ணன் தங்கியிருந்த அரண்மனைக்கு சென்றபொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் மாளிகையில் துயில் கொண்டிருந்தார். கிருஷ்ணர் உறங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பதை அறிந்த இருவரும் என்ன செய்வது என்று யோசித்த அந்த கணத்தில் அவர் தூங்கிக் கொண்டிருந்த இடத்திற்கு இருவரும் சென்றனர். ஆனால் இருவரும் நின்ற இடங்கள் வெவ்வேறாக இருந்தன. ஸ்ரீகிருஷ்ணர் துயில் கொண்டிருந்த அறையில் அவருடைய தலைமாட்டின் அருகில் விலை உயர்ந்த ஆசனத்தின் மீது துரியோதனன் அமர்ந்திருந்தான். ஆனால் அர்ஜுனன் இரு கரங்களை இணைத்து வணக்கத்துடன் இருக்கும்படியாக கிருஷ்ணரின் திருவடியின் அருகில் நின்று கொண்டிருந்தார். கண் விழித்தல். துயில் கொண்டிருந்த கிருஷ்ணன் கண் விழித்த போது வணக்கத்துடன் நின்று கொண்டிருந்த அர்ஜுனனை கண்டார். பிறகு பின்னால் திரும்பி பார்த்த பொழுது தனது தலைமாட்டின் அருகில் விலை உயர்ந்த ஆசனத்தின் மீது அமர்ந்திருந்த துரியோதனனை கண்டார். அவ்விருவரையும் கண்ட கிருஷ்ணன் வரவேற்று உபசரித்து அவர்கள் வந்த நோக்கத்தினை கேட்டார். முன்னால் வந்தவருக்கே முன்னுரிமை. துரியோதனன் கிருஷ்ணனை நோக்கி, கிருஷ்ணரே, உங்களிடத்தில் என் மீதும் அர்ஜுனன் மீதும் ஒரே அளவிலான அன்பு இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். நாங்கள் இருவரும் உங்களுடைய உறவினர்கள். நாங்கள் இருவரில் உங்களை காண முன் வந்தவர் யார் என்று பார்த்தால் அது நான்தான். முன்னால் வந்தவருக்கே முன்னுரிமை என்றும் அது மட்டல் மட்டுமல்லாது முன்னால் வந்தவருக்கு நல்லோர்கள் உதவி செய்வார்கள் என்ற ஒரு உலக முறையும் உள்ளது. இந்த அகிலத்தில் உள்ள பெரியோர்களில் சிறந்தவரும் மதிக்கப்படக்கூடியவரும் நீங்களே. ஆக நீங்கள்தான் எனக்கு முதலில் உதவி செய்ய வேண்டும் என்றான்.
கிருஷ்ணன் துரியோதனனின் உரையை கேட்ட பின்பு, இருவரில் நீங்கள்தான் முதலில் வந்தீர்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆனால் நான் முதலில் யாரை கண்டேன் என்று பார்த்தால் அது அர்ஜுனனை தான். ஆகவே நான் இருவருக்கும் உதவி செய்தே ஆக வேண்டும். கிருஷ்ணனின் பதிலை கேட்டதும் துரியோதனன் ஒரு கணம் என்ன செய்வதென்று புரியாமல் நின்று கொண்டிருந்தான். இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் உரையாடல்களையும் கண்டு கொண்டிருந்த அர்ஜுனனும் எதையும் பேசாமல் நிகழ்வது யாது என்று பார்த்து கொண்டிருந்தார். கிருஷ்ணன் அவ்விருவரையும் நோக்கி, சாஸ்திர முறைப்படி குழந்தைகளின் விருப்பத்தை முதலில் நிறைவேற்றுவதுதானே உசிதமாகும். ஆகவே முதலில் நான் அர்ஜுனனின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார். ஆனால் இதில் இரண்டு விதமாக நான் இருவருக்கும் உதவி செய்ய போகின்றேன். அதில் எந்த விதமான உதவிகள் யாருக்கு வேண்டும் என்று தீர்மானம் செய்வது அவர்களின் கரங்களில் உள்ளது. அதாவது என்னுடைய வலிமை மிக்க நாராயண சேனை ஒரு பக்கமும், எந்த விதமான யுத்தங்களையும் செய்ய மாட்டேன், ஆயுதம் எடுக்க மாட்டேன், போர் புரிய மாட்டேன் என்ற சபதத்துடன் நான் தனியாக இருப்பேன் என்று கூறினார். தர்ம நியாயப்படி முன்னுரிமை யாரென்று பார்த்தால் அது அர்ஜுனனுக்குத்தான். ஆகவே அர்ஜுனா, உன்னுடைய விருப்பத்தை கூறுவாயாக என்று கூறினார் கிருஷ்ணர். கிருஷ்ணன் கூறியதை கேட்டதும் எதை பற்றியும் சிந்திக்காமல் கிருஷ்ணன் மட்டுமே வேண்டும் என்று கேட்டார் அர்ஜுனன். அர்ஜுனனின் முடிவை கேட்ட கிருஷ்ணரும் புன்னகை பூத்த முகத்துடன் காணப்பட்டார். பின்பு துரியோதனனிடம் உனக்கு எது வேண்டும் என்று வினவினார். அர்ஜுனனின் முடிவை கேட்ட துரியோதனனும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தான். பின்பு கிருஷ்ணனிடம் வலிமை மிக்க நாராயண சேனையை கேட்டான். கிருஷ்ணன் இருவரிடத்திலும் கூறியபடியே உதவி செய்தார். நாராயண சேனையை பெற்ற மகிழ்ச்சியுடன் துரியோதனன் ஜூஸ்தினாபுரத்திற்கு திரும்பி சென்றான். துரியோதனனும் அர்ஜுனனும் துவாரகாபுரியில் இருந்து திரும்பி அவரவர்களின் நாட்டிற்கு சென்றனர். அதன் பின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அஸ்தினாபுரம் சென்று துரியோதனனுக்கு பலவிதமான அறிவுரைகளை கூறி போர் செய்வதை தடுக்கும் நோக்கத்தில் பல ஆலோசனைகளை கூறினார்.
ஆனால் துரியோதனன் பேராசையினாலும் பாண்டவர்களின் மீது இருந்த பொறாமையினாலும் கிருஷ்ணரின் ஆலோசனைகளை ஏற்காமல், என் உடலில் உயிர் இருக்கும் வரை பாண்டவர்களின் ராஜ்யத்தை அவர்களிடத்தில் அளிக்க மாட்டேன் என்றும், அது மட்டுமின்றி சிறிதளவு இடம் கூட பாண்டவர்களுக்கு கொடுக்க மாட்டேன் என்றும் உறுதியாக கூறினான். தர்ம வழியில் கிடைக்க வேண்டிய சொத்துக்களை பெறுவதற்காக தாயான குந்தி தேவியின் ஆணையுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தூண்டுதலால் யுத்தம் செய்வது தர்மம்தான் என்று எண்ணம் கொண்டு பாண்டவர்கள் போர் புரிய தயாரானார்கள். பிறகு கிருஷ்ணர் அர்ஜுனனை நோக்கி, அர்ஜுனா, நான் உனக்கு எந்த விதத்தில் பயனுள்ளதாக இருப்பேன் என்று நீ கருதினாய்? நான் யுத்தம் புரிய மாட்டேன், ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சபதம் செய்த பொழுதும் எந்த நோக்கத்திற்காக நாராயண சேனையை விடுத்து என்னை நீ தேர்வு செய்தாய் என்று அர்ஜுனனிடம் வினவினார். அர்ஜுனன் கிருஷ்ணரை நோக்கி, பகவானே, நீங்கள் தனி ஒருவரே போர்க்களத்தில் உள்ள அனைவரையும் அழிக்க வல்லவர். அப்படி இருக்கையில் நான் வெறும் படையை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறேன்? அது மட்டுமல்லாமல் நீங்கள் நீண்ட நாட்களாக என் மனதில் ஒரு ஆசை, நீங்கள் எனக்கு தேரோட்டியாக வர வேண்டும் என்று, இந்த போராட்டத்தில் நீங்கள் என் விருப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கிருஷ்ணரிடம் பணிவுடன் வேண்டினார். இரு படைகளும் போருக்கு தயாராக இருந்தன. அப்பொழுது வேதவியாசர் திருதராஷ்டிரனிடம் சென்று, நிகழ இருக்கக்கூடிய போரினை பார்க்க விரும்புகிறாய் என்றால் உமக்கு தெய்வீக கண்கள் தருகிறேன் என்று கூறினார். வேத வியாசரை வணங்கிய திருதராஷ்டிரன், என் குலம் அழிந்து கொண்டிருப்பதை நான் காண விரும்பவில்லை. இருப்பினும் போர்க்களத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை கேட்க விரும்புவதாக கூறினார். பின்பு மகரிஷி வேத வியாசரால் ஞான திருஷ்டி பெற்ற சஞ்சயன் போர்க்களத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் திருதராஷ்டிரனுக்கு எடுத்துரைக்க கூடியவரானார். போர்க்களத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் நேரில் பார்க்கவும் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் சஞ்சயனால் முடியும். பகலிலும் இரவிலும் அல்லது மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ அவர்கள் மனதில் என்ன நினைக்கின்றார்கள், என்ன திட்டங்களை தீட்டுகிறார்கள், எந்த விதமான செயல்களில் ஈடுபடுகின்றார்கள் என்பதையும் இவரிடத்தில் மறைக்க முடியாது.
நிகழ்ந்து கொண்டிருப்பதை நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அறிந்து கொள்ளக்கூடியவர். இவருடைய உடலை எந்த ஆயுதத்தாலும் தாக்க முடியாது. இவருக்கு சோர்வு என்பதே ஏற்படாது. எது நிகழ இருக்கிறதோ அதுதான் நிகழவும் போகின்றது. கண்முன்னே தோன்றிய அனைத்தும் அழிவதை யாராலும் தடுக்க முடியாது. இறுதியில் தர்மமே வெல்லும் என்று கூறினார் வியாதவியாசர். கிருஷ்ணரும் அர்ஜுனனின் விருப்பத்திற்கேற்ப அவருடைய ரதத்தின் குதிரைகளை ஓட்டும் பணியை ஏற்று தேரோட்டியாக அர்ஜுனனிடம் இரு கிருஷ்ணரும் யுத்தம் நடக்கும் குருஷோத்திரம் என்ற இடத்திற்கு கீதையின் மூலம் அவருக்கும் திவ்ய உபதேசம் செய்தார். இவ்விடத்திலிருந்து தான் கீதையின் அத்தியாயமானது துவங்குகின்றது. மகாபாரதத்தில் பீஷ்ம பர்வத்தில் இது இருபத்தி ஐந்தாவது அத்தியாயமாகும். அடுத்த தொடரில் அடுத்த அத்தியாயத்தை பார்க்கலாம். நன்றி.